அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து வாசிப்பால், அந்த வாசிப்பின் நேசிப்பால் பல்வேறு புத்தகங்களை உங்களுக்கு இது வரைக்கும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஒரு 200 புத்தகங்களுக்கு மேலே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதில் தனித்தனி கவிதைகளாக, தனித்தனி கட்டுரைகளாக, நாவலின் கதை சுருக்கங்களாக, சிறுகதைகளை இப்படின்னு எல்லாத்தையும் தனித்தனி காணொலிகளாக பதிவிட்டு அதில் இருக்கக்கூடிய சில சாராம்சங்களை, அதன் நுட்பங்களை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தரைக்கும் வானத்திற்கும் அப்படிங்கிற கவிதை தொகுப்பை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு 5-6 கவிதைகளை உங்களுக்கு சொன்னேன். தரைக்கும் வானத்திற்கும் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் இருக்கக்கூடிய அடுத்த கவிதையை பார்க்கலாம். இன்னும் நிறைய கவிதைகள் எழுதப்பட்டு சிறந்ததை தேர்ந்தெடுத்து அதில் வச்சிருப்பாரு. அதில் சிறந்ததை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இன்னும் சில விடுபடல்கள் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் எல்லாத்தையும் வாசித்து இன்னும் சில நல்ல கவிதைகளை தேர்ந்தெடுத்து அதனுடைய உணர்வுகளை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு 5-6 கவிதைகளை வாசித்து காமிக்கிறேன். இந்த வாசிப்பு எல்லாமே உங்களை புத்தகத்தை முழுமையாக வாசிக்க வைக்கணும் அப்படிங்கிற முன்னெடுப்புக்காக தான். தரைக்கும் வானத்திற்கும் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் இருக்கக்கூடிய 39வது கவிதையை பார்ப்போம். கவனிக்கப்படாத சிலையை உற்று பார்க்கிறவர்களை அந்த சிலை உற்று பார்க்கிறது. ஒரு சிறு நொடி வெளிச்சத்தம் விழுகிறது அவர்களின் மேல். கவனிக்கப்படாத சிலையை உற்று பார்க்கிறவர்களை அந்த சிலை உற்று பார்க்கிறது. ஒரு சிறு நொடி வெளிச்சத்தம் விழுகிறது அவர்களின் மேல். ஒரு அழகான காட்சி இது. பல்வேறு உணர்வுகளையும் பல்வேறு விஷயங்களையும் சொல்லுது. ஒரு சொல் நேரடியாக நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்தை தான் சொல்லணும் அப்படின்னு இல்லை. கவிதையோட தன்மையே என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வை, ஒவ்வொரு விதமான புரிதலை தரக்கூடியதான் கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு என்ன மாதிரியான உணர்வை கொடுக்குது அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து ஒரு கவிதையை சொல்றேன். 45வது கவிதை. தோளின் மீது ஒரு பறவை வந்தமர்ந்த கணம் என்னிடம் அப்படியே இருக்கிறது. பறவையிடம் இருக்கக்கூடும் தோளிலிருந்து பறந்த கணம். ஒரு அழகான வார்த்தை இது. ரொம்ப அழகான சொற்களால் நிறைந்தது தான் இந்த முழு கவிதை தொகுப்பும். கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க. அடுத்து வேறொரு கவிதை தொகுப்போ, இல்லை வேறொரு கட்டுரையோ, இல்லை ஒரு நாவலோ, இல்லை வேறொரு சிறுகதையோ தேர்ந்தெடுத்து அதில் இருக்கக்கூடிய நல்லதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சமூகத்தினோட வளர்ச்சிக்கு மிக முக்கியமாக தேவைப்படுது என்ன அப்படின்னா, ஒரு வாசிப்பு தேவை. அந்த வாசிப்பின் மூலமாக இருக்கக்கூடிய கலந்தாய்வு தேவை. அதிலிருந்து ஒரு விவாதம் தேவை. இந்த மூணோட தொடர்ச்சியும் சமூகத்தை வளர்ச்சி பாதை கொண்டு போகும். ஒரு புத்தகத்தை வாசிங்க, அதை நண்பர்களோட கலந்துரையாடுங்க, அதை விவாதத்துக்கு உட்படுத்துங்க. இப்படியானது தான் ஒரு தர்க்க அறிவை நமக்குள்ள ஏற்படுத்தி கொடுக்கும். பல்வேறு மனிதன் தன் வாழ்நாளில் பெறக்கூடிய அனுபவங்களை புத்தகங்களை பதிவிட்டு தர்றாங்க. ஒவ்வொரு புத்தகமும் எழுதுறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல 10 ஆண்டுகள் ஏற்பட்டிருக்கு, 5 ஆண்டுகள் ஏற்பட்டிருக்கு. ஒரு சொல்லுக்காக கவிஞர் செல்லி ஒரு வருடம் காத்திருந்ததாக சொல்றாங்க. இது போல ஒரு ஒரு கவிதையும் ஒரு ஒரு சொல்லையும் தேர்ந்தெடுத்து அவங்க எழுதி நமக்கு கொடுக்குறாங்க. இது எளிமையாக ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ கொடுத்து நம்ம வாங்கிட்டு வந்துடுறோம். இவ்வளவு மனிதர்களோட அனுபவத்தையும் இத்தனை ஆண்டு கால அறிவின் சேகரமும் நமக்கு ஒரு சேர கிடைக்குது. முடிந்த அளவுக்கு புத்தகங்களை வாசித்து நம்மளை மேம்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்து இன்னும் நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.